அந்த திராவிட மரம் இருக்கிறது அந்த மரத்தை வெட்டுவேன் என்று சொல்லி ஒருவன் வந்து நிற்கிறான் கழுத்திலே மஞ்சளும் சிவப்பு நிறமும் போட்ட துண்டை வைத்திருக்கிறான் உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அந்த திராவிட மரம் அவனை பார்த்து கேட்கிறது அவன் சொல்கிறான் ப்ரோ நான் பாம்பை கழுத்தில் போட்டு விளையாடிய குழந்தை ப்ரோ என்று சொல்கிறான் வேறு என்ன தகுதி இருக்கிறது என்று திராவிட மரம் கேட்கிறது வேறு எந்த தகுதியும் கிடையாது சில படங்களிலே நடித்திருக்கிறேன் என்று அந்த இளைஞன் சொல்கிறான் அந்த திராவிடம் சொல்லுகிறது பாம்பை கழுத்தில் போடுவது பெரிதல்ல பார்ப்பனியத்துக்கு எதிராக சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக நூறாண்டு காலம் போராடிய திராவிட மரபை கொண்டிருந்து கட்டமைக்கப்பட்ட மரம் தான் இந்த மரம் என்னுடைய முழுதாக இருக்கக்கூடிய அந்த இளம் தலைவரை தாண்டித்தான் இந்த வேரின் நீ கை வைக்க முடியும் என்று அந்த திராவிட மரம் அவனை சொன்னது எந்த அழிக்க முடியாது என்று சொல்லி சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பிலே இருபத்தி ஐந்து நாட்கள் சூரியனை முடிக்க வைத்திருக்கிறார்கள் அன்பிற்குரியவர்களே இந்த மேடையிலே எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு வேர்களை தாங்கும் விழுதானவர் இந்த மேடையினுடைய கனத்தை நான் உணர்கிறேன் திராவிட இயக்கத்தினுடைய அந்த மரபினுடைய இந்த ஆழ மரம் அதன் விழுதுகளை பரப்பி இருக்கிறது அதன் வேர்களிலே எதனால் அந்த வேர்கள் கட்டி எழுப்பப்பட்டது மூன்று பார்வைகளை நான் சொல்லுகிறேன் தோழர்களே ஒன்று மாநில சுயாட்சி மற்றொன்று மத்தியிலே கூட்டாட்சி அடுத்தபடியாக சமூக நீதி அதற்கடுத்தபடியாக சமத்துவம் நம்முடைய இளம் தலைவரை எந்த இடத்தில் நாம் மிக உயர்ந்த இடத்திலே வைத்து பார்க்க வேண்டும் என்று என்னை நீங்கள் கேட்டால் இரண்டே வரியிலே தமிழ்நாட்டின் தலைவராக இருந்த அவர் ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டத்தின் தலைவராக மாறுகிறார் எப்படி மாறுகிறார் இரண்டே தான் சொன்னார் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார் இங்கே நீங்கள் கேட்கலாம் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறார் சனாதனத்தை ஒழிப்பது என்பது மதத்திற்கு எதிரானதா அந்த மூடர்களுக்கு தெரியவில்லை தொடர்களே எங்கள் பேராசிரியர் சொல்வார் கடவுள் இல்லை தெய்வம் உண்டு என்று சொல்வார் ராமனை முன்வைக்கக்கூடிய மாடல் குஜராத் மாடல் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மரபுகளில் இருந்து எடுப்பப்பட்ட தெய்வங்களான முருகனுக்கு மாநாடு நடத்திய மாடல் நம்முடைய திராவிட மாடல் என்று சொன்னால் நம்முடைய வேர்களை தேடி பிடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது நான் கடவுளுக்கும் தெய்வத்திற்கும் என்ன வித்தியாசம் வித்தியாசம் அளவு அந்த அளவை நீங்கள் பார்த்தால் இயக்கத்தினுடைய எதனால் கட்டமைக்கப்பட்டது என்பதை நம்மால் உருவாக்கி கொள்ள முடியும் நம் இளம் தலைவர் சொன்ன அந்த இரண்டு முறையை இன்றைக்கு நேற்றைக்கு நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் என்ன தீர்ப்பு இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய முகமுறையில் இருந்து மதச்சார்பின்மை சமதள சமுதாயம் என்று இரண்டு சொற்களை நீக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது இதை தொடுத்தவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுப்பிரமணிய சுவாமி அதற்கு சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அந்த அமர்வு கொடுத்த அந்த தீர்ப்பை இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உருவாகி பார்க்க வேண்டும் அதோடு நம்முடைய இளம் தலைவரினுடைய வாக்கை பொருத்தி பார்த்தால் நமக்கு தெரியும் தோழர்களே இந்தியா என்பது மத சார்பின்மையால் சமரண சமுதாயத்தால் எப்படி கட்டி எழுப்பப்பட்டது நீங்கள் ஆபத்து வரும் போது அது இந்திய அரசியல் அமைப்பு அடிப்படையே கேள்விக்குள்ளாக்குகிறது எனவே அதை உங்களால் நீக்க முடியாது முகமுறையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் வாயிலாக இந்த இந்திய குடியரசை சம சமய சார்பில்லாத சமூகத்தை உள்ளடக்கியதாக உருவாக்க வேண்டும் என்று கொண்டு வந்த அந்த அந்த சீர்திருத்தம் அப்படியே நம்முடைய சொன்ன பார்வையிலே இருந்து சனாதன ஒழிப்பை நீங்கள் உருவாக்கி பார்க்க வேண்டும் இப்படி நான் சொல்லுகிறேன் அந்த திராவிட மரம் இருக்கிறது அந்த மரத்தை வெட்டுவேன் என்று சொல்லி ஒருவன் வந்து நிற்கிறான் கழுத்திலே மஞ்சளும் சிவப்பு நிறமும் போட்ட துண்டை வைத்திருக்கிறான் உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அந்த திராவிட மரம் அவனை பார்த்து கேட்கிறது அவன் சொல்கிறான் ப்ரோ நான் பாம்பை கழுத்தில் போட்டு விளையாடிய குழந்தை ப்ரோ என்று சொல்கிறான் வேறு என்ன தகுதி இருக்கிறது என்று அந்த திராவிட மரம் கேட்கிறது வேறு எந்த தகுதியும் கிடையாது சில படங்களிலே நடித்திருக்கிறேன் என்று அந்த இளைஞன் சொல்கிறான் அந்த திராவிடம் சொல்லுகிறது பாம்பை கழுத்தில் போடுவது பெரிதல்ல பார்ப்பனியத்துக்கு எதிராக சம சமூகத்தில் இருக்கக்கூடிய தாழ்வுகளுக்கு எதிராக நூறாண்டு காலம் போராடிய தாண்டித்தான் இந்த வேரின் மீது நீ கை வைக்க முடியும் என்று அந்த திராவிட மரம் அவனை பார்த்து சொன்னது அடுத்து ஒருவன் வருகிறான் நீ யார் என்று திராவிட மரம் கேட்கிறது அவன் சொல்லுகிறான் நான் ஒரு ஏழை விவசாயி சரி ஏழை விவசாயி சரி எதில் வந்தாய் நான் இசூசு காரிலே வந்தேன் என்று சொன்னான் ஏழை விவசாயி என்று சொல்லும் நீ இசூசு காரிலே வந்ததன் காரணம் என்ன நீ எப்படி இந்த திராவிட மரத்தை அழிப்பேன் என்று சவால் விடுகிறாய் என்று கேட்கிறது அதற்கு அவன் சொல்லுகிறான் நான் தமிழர்கள் மட்டும்தான் இந்த நாட்டிலே மரமாக இருப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் என்று சொல்கிறான் அதை பார்த்து அந்த சொல்கிறது நீ பேசுவது தூய்மை வாதம் அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற உரையிலே தன்னுடைய கல்வி பேச்சிலேர் என்ற கேள்விக்கு உடை கொடுக்கிறார் திராவிடம் என்பது பிறப்பால் வருவது அல்ல அது உணர்வால் வருவது என்று அழுத்தம் திருத்தமாக சொன்ன பேரறிஞர் அப்படி என்றால் பிறப்பால் திராவிடனாக பிறந்த ஒருவன் தன்னுடைய மனத்திலே சாதியத்தை தாங்கினால் அவன் ஆரியன் ஆகிறான் பிறப்பால் ஆரியனாக பிறந்த ஒருவன் தன் மனத்திற்குள் இருக்கும் சாதியத்தை தூக்கி எறிந்தால் அவன் திராவிடனாகிறான் திராவிடம் முன்வைக்கக்கூடிய அரசியல் அனைவரையும் உள்ளடக்கிய அரசியல் அதைத்தான் நம்முடைய இளம் தலைவர் உருவாக்கி கொண்டிருக்கிறான் ஆனால் நம்மை எதிர்க்கக்கூடிய அந்த சிறுவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் என்பது விளக்கல்வாத அரசியல் அது ஒருபோதும் நமக்கு பயன்பாது அன்பார்ந்தவர்களே என்னுடைய உரையை கடைசியாக ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன் அந்த திராவிட மரம் செடித்து நிற்கிறது அதனுடைய விழுதாக இருக்கக்கூடிய நம் இளம் தலைவர் சமநல சமுதாயத்தை சமூக நீதியை சமத்துவத்தை கொண்டிருக்கிறார் அந்த நான்கு அந்த நான்கு சிறுவர்களில் ஒருவர் காஞ்சியின் கரை படிந்த சட்டையை அணிந்திருக்கிறார் அவருக்கு முன்பாக அதிகார குதிப்பு என்ற மணிமகுடத்தை தாங்கி ஒரு அரக்கன் வருகிறான் அவன் மீது அந்த காஞ்சியின் கரை படிந்த சட்டையை அணிந்த சிறுவன் ஒரு கல்லை எடுத்து அந்த மணிமகுடத்தை நோக்கி அடைந்தால் திராவிட நாடு என்று எரிகிறான் உடனே மரம் சொன்னது இந்த கல்லை கூடாது என்று அந்த காஞ்சியின் கரை படிந்த சிறுவன் சட்டை அணிந்த அந்த சிறுவன் அந்த கல்லை அப்படியே ஓரமாக வைத்துவிட்டு மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சூழாட்சி என்று சொல்லி அந்த அரக்கனினுடைய அதிகார குவிப்பின் மீது ஒரு கல்லை வருகிறான் அவன் போகிறான் அடுத்து ஒரு சிறுவன் வருகிறான் யார் இந்த சிறுவன் சமூக நீதி கண்ணாடியை அணிந்த சிறுவன் மஞ்சள் துண்டை போட்ட அந்த சிறுவர் அவர் முன்பாக ஒரு அரக்கன் சாதிய ஏற்றத்தாழ்வு சாதிய ஒடுக்குமுறை என்ற மணிமகுடத்தை தாங்கி அந்த மண்மகுடத்தோடு அந்த அரக்கன் வருகிறான் அந்த மஞ்சள் துண்ட அந்த சமூக நீதி கண்ணாடி அணிந்த சிறுவர் ஒரு கல்லை அடிக்கிறான் சமூக நீதி என்று சொல்லி அந்த திராவிட அந்த அரக்கனின் மீது ஒரு கல்லை அறிகிறார் அவனுடைய சாதிய ஒடுக்குமுறை என்ற மண்மகுடம் உடைந்து சுக்குவராகி போனது அதற்கு அடுத்தார் போல ஒரு இளைஞர் வருகிறார் பெரிய பட்டை வைத்த காலரை போட்டு ஒரு சட்டையை இணைந்து விடுக்காக வந்து நிற்கிறார் அப்போது குஜராத் மாடல் என்ற மண் மகுடத்தை தாங்கிக் கொண்டு மூன்றாவது அரக்கன் வருகிறான் அவர் தன்னுடைய கையில எடுத்த கல்லை எடுத்தார் திராவிட மாடல் என்று சொல்லி அந்த மண்முகுடத்தை யோக்கி அடிக்கிறார் அந்த அரக்கனின் மண் மகுடம் உடைந்து சுக்குழுப்பான் இப்போது எல்லோரும் சென்று விட்டார்கள் இறுதியாக ஒரு சிறுவன் வருகிறார் ஒரு இளைஞன் வருகிறார் ஒரு இளைய தலைவர் வருகிறார் அப்போது அவருக்கு எதிராக மத தாயம் பூசிய மத ஆதிக்கம் என்ற மண் மகுடத்தை தரித்துக் கொண்டு ஒரு அரக்கம் வருகிறான் அவனை பார்த்து சனாதனத்தை ஒடிப்பேன் சனாதன ஒடிப்பு என்பது பார்ப்பனிய ஆதிக்கம் ஒடிப்பே தவிர அது மதங்களுக்கு எதிரானது அல்ல திருமுருகன் சொன்னதை போல படமாட கோவில் பகவர்க்கு ஒன்றியும் மடமாட கோயில் நம்பர்க்காக நடமாட கோயில் நம்பற்கு ஒன்றியில் படமாட கோயில் பகலருக்கு அதாவே என்றானே அன்பார்ந்த தோழர்களே பார்ப்பனியம் என்பது நம்முடைய மனத்திலே ஏற்றத்தாரை விதைத்துக் கொண்டிருக்கின்றது இந்த விதைகளில் இருந்து நம்மை மீண்டு எழுவதற்கு நாம் நம்முடைய திராவிட போர்களை பிடித்துக் கொள்ள வேண்டும் அதை பிடிக்கக்கூடிய பணியை செய்வதன் வாயிலாக நம்முடைய இளம் தலைவர் சொன்னது போல இருநூறு என்று ஒரு வரையறையில் வைத்தார் அது என்ன இருநூறு எல்லா பகுதிகளிலுமே வென்றுபடுறாங்க இங்குதான் திராவிட இயக்கம் நமக்கு கற்றுக் கொடுத்த சரணாயகம் என்ற பண்பை மதிக்க வேண்டும் எல்லா தொகுதிகளையும் நாமே வென்று விட்டால் அது சர்வாதிகார மாடல் நம்மை மாற்று கருத்துடையவர்களுக்கும் மிச்சம் வைத்து இருநூரை நிறைவேற்றி நம் தலைவரின் கனவை நிறைவேற்றுவோம் என்றால் அதுதான் நம்முடைய திராவிட மாடல் அந்த திராவிட மாடலினுடைய சித்தாந்தத்தை வேர்களை தேடி பிடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது இதை நாம் செய்து முடித்தால் திராவிட இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அளிக்க முடியாது என்று சொல்லி நல்லவர வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி